வணக்கம். Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். துரோணாச்சாரியார் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்தார். தன்னுடைய மாணவர்களுக்கு ஒரே மாதிரி உயர்வு தாழ்வின்றி வில்வித்தை கற்றுக் கொடுத்தார். ஆனாலும் எல்லோரையும் விட அர்ஜுனனின் வில்வித்தை சொல்லில் அடங்காதது. யாரையும் அவன் தன் வில்லாற்றலின் திறமையால் தோற்கடிக்கும் சக்தி படைத்திருந்தான். இருந்தாலும் அர்ஜுனனை போர் புரிந்து தோற்கடித்த ஒருவர் யாரெனில் அது சிவபெருமான் தான். பாண்டவர்கள் யாவரும் வனவாசம் செய்து கொண்டிருந்த பொழுது அர்ஜுனனை அழைத்து பாசுபத அஸ்திரத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்று வரும்படி அனுப்பி வைத்தார் கிருஷ்ணன். அப்பொழுதுதான் அவன் கௌரவர்களுடன் போர் புரியும் பொழுது வெற்றி காணலாம் என்பது கிருஷ்ணனின் எண்ணம். கிருஷ்ணனின் ஆணையை நிறைவேற்றுவதற்காக அர்ஜுனனும் இறைவனின் இருப்பிடமான இமயமலைக்கு சென்று சிவபெருமானை நோக்கி கடும் தவத்தில் ஈடுபட்டான். அர்ஜுனன் தன்னை நோக்கி தவம் செய்கிறான் என்பதை ஞான திருஷ்டியில் அறிந்து கொண்டார் சிவபெருமான். அர்ஜுனனின் வீரத்தை வேடன் உருவெடுத்து சோதிக்க எண்ணினார் சிவபெருமான். ஒரு சமயம் ஒரு பன்றியை நோக்கி குறிப்பார்த்து அர்ஜுனன் அம்பை விட்டான். அதே சமயத்தில் வேடன் உருக்கொண்ட சிவபெருமானும் அதே பன்றியை நோக்கி அம்பு விட்டார். அந்த பன்றி இறந்து போனது. ஆனால் யார் ஏது அம்பினால் பன்றி இறந்தது என்பதில் சிவபெருமானுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் வாக்குவாதம் எழுந்தது. நியாயம்தானே, இருவரும் தானே பன்றியை நோக்கி அம்பை விடுத்தார்கள். வாதம் நீண்டு கொண்டே போய் இறுதியில் இருவரும் வாள் சண்டை போடும்படி ஆயிற்று. சண்டையில் வெற்றி பெற்றவர்களே முடிவை அறிந்து கொள்ளலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. இருவரும் வாள்போரை தொடங்கினர். இருவரின் வீரமும் அளப்பரியதாக இருந்தது. ஆனால் எவ்வளவுதான் முயற்சித்தும் அர்ஜுனனால் சிவபெருமானை வீழ்த்த இயலவில்லை. இறுதியில் வில்லாளி அர்ஜுனன் வீழ்த்தப்பட்டான். பிற்பாடு தன்னை வீழ்த்தியது யார் என்பதை உணர்ந்த அர்ஜுனன் சிவபெருமானின் கால்களில் விழுந்து பணிந்து தனக்கு முக்தி தர வேண்டினான். சிவபெருமானும், இப்பொழுது நீ போரில் வெற்றி பெறுவதற்காகத்தான் pashupatastra வேண்டி தவம் இருந்தாய். அந்த காரியம் முதலில் முடியட்டும். அடுத்த பிறவியில் நீ தின்னப்பராக வேடர் குலத்தில் பிறந்து கண்ணப்பன் என்னும் நாமம் பெற்று என் அன்பிற்கு பாத்திரமாகிய பின் உனக்கு முக்தி அளிப்பேன் என்று ஆசீர்வதித்தார். அர்ஜுனனை ஆசீர்வதித்த சிவபிரான் அவனது வீரத்தை பாராட்டி பாசுபத அஸ்திரத்திற்கான ஞானத்தை வழங்கினார். இந்த பாசுபத அஸ்திரத்தை கொண்டுதான் பின்னாளில் அர்ஜுனன் ஜெயத்ரதனை வதைத்தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. நன்றி.